வணக்கம், welcome to varaikalai. நான் சுகுமார் சுவாமிநாதன், graphic designer. இந்த வீடியோ tamil டிசைனர்ஸ்க்கு பயன்படக்கூடிய ஒன்று. நம்ம varaikalai சேனலே நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருக்கீங்க, சில பேர் பர்சனலாக வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு என்கிட்ட கேட்டிருக்கீங்க, tamil ஃபாண்ட்ஸை எப்படி கன்வெர்ட் பண்ணுறது. விக்கிபீடியாவில் ஒரு ஆர்டிக்கலில் ஒரு பேராகிராஃப் மட்டும் நான் காப்பி பண்ணுறேன். இப்போ photoshop வரேன், டைப் டூல் எடுக்கிறேன், ஒரு டெக்ஸ்ட் ஃப்ரேம் வரைகிறேன். இதில் இந்த ஆர்டிக்கலில் கண்ட்ரோல் வி கொடுத்து பேஸ்ட் பண்ணுறேன். யூனிகோட் ஃபாண்ட்டாக பேஸ்ட் ஆகியிருக்கு. இப்போ இந்த யூனிகோட் ஃபாண்ட்டை நான் tamil இளங்கோ ஃபாண்ட்ஸில் கன்வெர்ட் பண்ணால் எனக்கு சரியான ஒரு ரிசல்ட் கிடைக்கல. இது எனக்கு பாக்ஸ் பாக்ஸாக வருது. ஸோ இது எப்படி நம்ம இப்போ கன்வெர்ட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்காக Azhaghi+ ப்ளஸ் அப்படின்ற ஒரு ஃப்ரீ சாஃப்ட்வேர் கிடைக்கிது, நெட்டில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதை உருவாக்குனவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. இதில் ஃபைல் மெனுவில் tamil fonts converter அப்படின்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணுவோம். இப்போ லெஃப்ட் சைடில் இருக்க ஸ்பேஸில் நம்ம காப்பி பண்ண கண்டென்ட்டை, யூனிகோட் கண்டென்ட்டை கண்ட்ரோல் வி கொடுத்து பேஸ்ட் பண்ணுறேன். இப்போ from this font Unicode to என்ன ஃபாண்ட்டில் நமக்கு கன்வெர்ட் பண்ணணும்னு கேட்குது. இங்கே டேம் டூ அப்படின்னு நான் கொடுக்குறேன். இங்கே இளங்கோ ஃபாண்ட்டுக்கு கரெக்டாக அது கன்வெர்ட் ஆகும். அடுத்து கன்வெர்ட் பட்டனை அழுத்தின உடனே இங்கே கன்வெர்ட் ஆகிடுச்சு. இப்போ நான் இந்த டெக்ஸ்ட்டை கண்ட்ரோல் சி காப்பி கொடுத்துட்டு photoshop வரேன். நம்ம டெக்ஸ்ட் ஃப்ரேமில் அப்படியே நான் பேஸ்ட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இளங்கோ ஃபாண்ட் நான் சூஸ் பண்ண ஃபாண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இது அழகாக பேஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ நீங்கள் தமிழில் பல வகையான ஃபாண்ட்ஸ் யூஸ் பண்ணாலும் ஒரு ஃபாண்ட்லேருந்து இன்னொரு ஃபாண்ட்டுக்கு நீங்கள் இதை மாற்றிக்கலாம். ஸோ லெஃப்ட் சைடில் நீங்கள் என்ன ஃபாண்ட் யூஸ் பண்ணாலும், உதாரணத்துக்கு பாமினினா பாமினி ஃபாண்ட் குரூப் சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கன்வெர்ட் பண்ண விரும்பக்கூடிய என்ன ஃபாண்ட் வேணுமோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இங்கே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கன்வெர்ட் ஆகிடும். ஸோ யூனிகோட்லேருந்து எந்த ஃபாண்ட்டாக இருக்கலாம், இல்லை எந்த ஃபாண்ட்லேருந்து யூனிகோடாக இருக்கலாம், இல்லை பல வகையான tamil ஃபாண்ட்ஸுகளுக்கு இடையே நீங்கள் இந்த Azhaghi+ plus software மூலமாக ஈஸியாக tamil ஃபாண்ட்ஸை கன்வெர்ட் பண்ணலாம். ஒருவேளை உங்களுக்கு யூனிகோட்லேயே நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும், InDesign photoshopல யூனிகோட்லேயே நீங்கள் டிசைன் பண்ண வேண்டியிருக்குன்னா அதுவும் எப்படி பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் செஞ்சு காமிச்சிருக்கேன். அதுக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு தந்திருக்கேன், நீங்கள் பாருங்கள். Adobe InDesign, Photoshop, Illustrator, Premiere Pro போன்ற சாஃப்ட்வேர்களில் one to one private training தனிப்பட்ட முறையில் ஆன்லைனில் நான் டீச் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் என்ன தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மீண்டும் varaikalaiயில் சந்திப்போம். சுகுமார் சுவாமிநாதன்.